ஹாய் வீவர்ஸ், வணக்கம். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, பாவை, அதாவது மாவில் பொம்மை செஞ்சு எதிரியை முடக்கக்கூடிய வேலைகள். அதுதான் பாவை பாவை மரண பூஜை. பாவை பொம்மையை வச்சு எப்படி பண்ணுறது, எதிரியோட உயிரை எடுக்கிறது எப்படி, கை கால் முடக்கிறது எப்படி, இல்லை உள்ளே இருக்கிற பார்ட்ஸு ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது வந்து டேமேஜ் ஆகணும், உள்ளுறுப்புகள் ஏதாவது சேதப்படுத்தணும் அப்படின்னு இது மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா, அதாவது என்னன்னாக்கா உங்களுக்கு அவன் தொல்லை கொடுத்து அவனால் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் இதை செய்யணும். அப்போ தான் இது வந்து உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். அவனால் நீங்கள் பாதிக்கப்படாமல் புதுசாக அவனுக்கு போய் செஞ்சிங்கன்னா அது உங்களை திருப்பி தாக்கும். அது முன்னக்கூட்டியே சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு எச்சரிக்கைப்படுத்துகிறேன், கொஞ்சம் கவனமாக கையாளணும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம், பதிவு பார்க்கலாம். வாங்க. எதிரி உங்களுக்கு திரும்ப திரும்ப தொல்லை கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானா, அவனை முடக்கிறதுக்கு, அதாவது உங்களோட மனசில் என்ன தோணுதோ அவனை மாரணம் பண்ணணும், இல்லை அவனை கை காலை முடக்கணும், இல்லை வேறு ஏதாவது செலவுகள் வந்துகிட்டு இருக்கணும், அவனுக்கு வந்து இயற்கையாக நடந்த மாதிரி இருக்கணும், அப்படி அவனுக்கு எதுவும் தானாக யாரோ செய்வன ஏவல் செஞ்ச மாதிரி தெரியக்கூடாது, இயற்கையாக நடந்த சம்பவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். வாங்க எப்படின்னு சொல்கிறேன். ஒரு அமாவாசை பௌர்ணமி நாளில் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதை நீங்கள் செய்யணும். மேக்ஸிமம் அமாவாசை நாளில் செஞ்சால் தான் இது பலன் கொடுக்கும். நீங்கள் வந்து செய்யக்கூடிய, நீங்கள் உபாசனை எடுத்துருக்கீங்களா, அந்த தேவதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது வந்து துஷ்ட தேவதையாகவும் இருக்கலாம், இல்லை நல்ல தேவதைகளாகவும் இருக்கலாம், இல்லை பவர்ஃபுல்லான தேவதையாக இருக்கணும். அந்த தேவதையை வச்சு தான் நீங்கள் பண்ணணும். அந்த தேவதை வந்து கை கொடுத்தா தான் நீங்கள் செய்கிற இந்த பாவை பூஜை, பொம்மை வச்சு செய்கிறது, பச்சரிசி மாவில் பொம்மை வச்சு செய்கிறது பலிக்கும். அமாவாசை அன்னைக்கு என்னன்னாக்கா நீங்கள் இதை பண்ணணும், இல்லை பௌர்ணமி அன்னைக்கு பண்ணணும். மேக்ஸிமம் அமாவாசை தான் பவராக இருக்கும். அதனால் என்னன்னாக்கா அமாவாசை அன்னைக்கு பண்ணிவிடுங்க. என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு முழு வாழை இலை, தலை வாழை இலை எடுத்துக்கிறீங்க. எடுத்து அந்த இலையில வந்து என்னன்னாக்கா நான் சொன்ன மாதிரி தேங்காய், பழம், சூடம், பத்தி, அதாவது சைவ பூஜை பண்ணுறீங்கன்னா சைவ படையலுக்கு உண்டான நைவேத்தியம் ரெடி பண்ணிங்க. அசைவ படையல்னாக்கா கோழிக்கறி, ஆட்டு ரத்தம், முட்டை, கருவாடு, கோட்ரு, இந்த மாதிரி ஆண் தெய்வம் வந்தால் ஆண் தெய்வத்துக்கு உண்டான படையல், பெண் தெய்வம் வந்தால் பெண் தெய்வத்துக்கு உண்டான படையல், அதே போல் துஷ்ட தேவதையாக இருந்தால் அந்த துஷ்ட தேவதைக்கு உண்டான படையல். இதையெல்லாம் முறையாக அந்த தலவாழை இலையில் பரப்பி பலகையோடு வச்சு பரப்பி புழுங்கலரிசி சோறு இல்லைன்னா பச்சரிசி சோறு வச்சு கருவாட்டு குழம்பா இருந்தாலும் உங்களுக்கு கறி குழம்பா இருந்தாலும் ஏதாவது ஒரு படையல் முறையாக வைக்கணும். வச்சு அந்த இடத்த மது வைக்கணும். அதை பானகமாக ரெடி பண்ணிக்கோங்க. பானகமாக வைக்கணும். பானகம் வச்சு வாசனை திரவியங்களால் அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்திட்டு வாசனை மலர்கள் அந்த இடத்த வச்சு பூஜை பண்ணணும். எந்தெந்த தேவதைக்கு எந்தெந்த பூ எந்தெந்த திரவியம் வச்சு படைக்கணுமோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு நல்ல பச்சரிசி இருக்குங்களா, பச்சரிசியை எடுத்து பச்சரிசியை நீங்களே கடையில் வாங்கினாலும் மாவு அது எப்படின்னு உங்களுக்கு தான் ஆத்ம திருப்திக்காக கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்களே உட்காந்து அரைச்சாலும் சரி, அரைச்சிங்க. அரைச்சி என்ன எடுத்துகிட்டு இந்த பச்சரிசி மாவை என்ன பண்ணுறீங்கனாக்கா லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு பொம்மை செய்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. பிசைஞ்சி அது கூட என்னென்னாக்கா பச்சரிசி மாவு மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. பச்சரிசி மாவு நல்லா என்ன பண்ணுறீங்கன்னா பிசைஞ்சு ஒரு பொம்மை ஒன்று செஞ்சுக்கிறீங்க. பொம்மை செஞ்சு அந்த பொம்மைக்கு கை கால் உருவம், யாரை நீங்கள் முடக்க நினைக்கிறீங்க, ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் பெண்ணு, இல்லை எதிரி சம்மந்தப்பட்ட உருவத்தை செய்யணும். எதிரியோட ரூபத்தை செஞ்சு அது பெண்ணாக இருந்தாக்கா அதுக்கு காதோலை கருகமணி இதெல்லாம் போடணும். ஆணாக இருந்தாக்கா அது தேவை கிடையாது, நீங்கள் காதோலை மட்டும் போட்டுக்கலாம், கருகமணியும் தேவையில்லை. செஞ்சு அந்த பொம்மைக்கு ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் பெண், இதெல்லாம் எழுதணும். அதே போல் மாரண எந்திரம், மாரண எந்திரம் என்ன பண்ணுறீங்கனாக்கா இருக்குங்களா, அந்த மாரண எந்திரத்தை எழுதி ஒரு தகடில் வச்சு அந்த தகட்டில் மை தடவி அந்த என்ன இருக்குது அந்த பொம்மை வயிற்றுக்குள்ளே புதைச்சிடணும். பொம்மை வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு எதிரியோட எந்த விஷயங்கள், அதாவது மாரணமா இல்லை கைகளை உடைக்கணுமா இல்லை அப்படி இப்படி ஏதாவது என்ன எதிரிக்கு என்ன சம்பவம் நடக்குமோ அந்த சம்பவத்தை நடக்கிறதுக்கு நம்ம அந்த மந்திரத்தை சொல்லி என்னக்கா குண்டூசி இருக்குங்களா, குண்டூசி எடுத்துங்க, இல்லை ஏதாவது செம்பு ஊசி வெள்ளி ஊசி எதனா ஒரு ஊசி எடுத்துங்க. எதிரிக்கு கை போகணுமா, கையை வந்து இந்த கை இருந்தது அப்படி ஆகணும்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி அதை குத்தணும். அதே போல் கால் நின்னது ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி குத்தணும். அதே போல் தலையில் இப்படி என்ன எதிரிக்கு என்ன சம்பவம் நடக்குமோ அந்த சம்பவம் நடக்கணும்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி இந்த ஊசியை குத்தணும். குறைஞ்சது 1008 உரு இல்லை 108 உரு இப்படி பண்ணி குத்தணும். 108 உரு பலன் கொடுக்காது, 1008 உரு கொடுக்கணும். 1008 உரு கொடுத்து அந்த ஊசியை குத்தினா தான் எதிரிக்கு வந்து பாதிப்பு உண்டு பண்ணும். சரிங்களா? எதிரிக்கு பாதிப்பு உண்டு பண்ணும் அந்த 1008 உரு பண்ணினா தான் எதிரிக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். எதிரிக்கு பாதிப்பை உண்டு பண்ணின பிறகு தான் நீங்கள் செஞ்ச வேலை சக்ஸஸ் ஆகிருக்கா ஆகலையாங்கிறது தெரியும். இப்போ என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த பொம்மையில் வந்து இதை குத்தி இந்த பொம்மையை முச்சந்தியில் கொண்டு போய் வச்சுருங்க. அப்படி முடியலன்னா நல்லா பவர்ஃபுல்லான சுடுகாடாக இருந்தால் சுடுகாட்டில் கொண்டு போய் வச்சுருங்க. முடிஞ்சால் எதிரி வீட்டில் வைக்க முடிஞ்சால் வைங்க. ஏன்னா எதிரி வீட்டில் வச்சா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு வழி பாருங்கள். முடிஞ்ச அளவு சுடுகாடு, முச்சந்தி இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த பாவை வந்து ரொம்ப வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என்னன்னாக்கா நீங்கள் எவ்வளோ நாளுக்குள்ளே நடக்கணும்னு சொல்லி பண்ணுறீங்களோ அவ்வளோ நாளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மந்திர உரு வந்து அதிகபட்சம் போடணும். உரு போட்டால் தான் வேலை செய்யும். எதிரியை வந்து பாபு பொம்மை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எதிரியோட குலதெய்வம், நட்சத்திரம் இதுக்கெல்லாம் நாழிகை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை பேரை சொல்லி ஸ்தம்பன மந்திரம் சொல்லி அதை கட்டிடணும். கட்டிட்ட பிறகு தான் அந்த பாவ பூஜை நீங்கள் செய்யணும். எதிரியோட தெய்வத்தை தெரியாமல் நீங்கள் பாவ பூஜை பண்ணினாக்கா அது உங்களை திருப்பி தாக்கக்கூடும், அடிக்கக்கூடும், இல்லை எதிரிக்கு போய் பாதுகாப்பு கொடுத்து தற்காப்புக்காக நிறுத்தும். அதனால் என்னன்னாக்கா எதிரியோட குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சு அதை கட்டிட்டு நீங்கள் இதை பண்ணணும். எதிரியோட குலதெய்வத்தை கட்ட முடியாதவங்க, அது குலதெய்வம் தெரியாதவங்க நம்மளை பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு வழிமுறை சொல்கிறேன், அதுபடி நீங்கள் பண்ணுங்கள். அது 100% வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். வாய்ஸ் நோட் போட்டாலும் இல்லை டெக்ஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இதையெல்லாம் அந்த பாவ பூஜை இதெல்லாம் செஞ்சுட்டு 1008 உரு, 1,00,000 உரு அப்படின்னு நீங்கள் எத்தனை நாளில் நடக்கணுமோ அவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உரு கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அது வேலை செய்யும். சரிங்களா? வேலை செய்யும்போது எதிரிக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் அதிலே புரிஞ்சுக்கலாம். நீங்கள் செஞ்ச பூஜை சக்ஸஸ் ஆச்சானாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மந்திரம் சொல்கிற பாருங்கள். அதை டிஸ்கிரிப்ஷன்லேயே மந்திரம் கொடுக்குறேன், மந்திரத்தை போய் பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் எல்லாத்துலேயும் டிஸ்கிரிப்ஷனில் மந்திரத்தை கொடுக்குறேன், நீங்கள் அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஓம் க்ரீம் க்ளீம் மகாகாளி தேவியே நமக. சத்ரு, சத்ருங்கும்போது எதிரி பேர் அந்த இடத்துல சொல்லி, எதிரியோட பேரை சொல்லி அந்த இடத்த வந்து நாசைய நாசைய ஹும்பட் சுவாகா, இதுதான் இந்த மந்திரம். ஓம் கிரீம் க்ளீம் மகாகாளி நமக சத்ரு நாசய நாசய கும்பட் சுவாகா. எதிரிக்கு என்ன ஆகணுமோ அந்த இடத்துல வந்து இதை சொல்லி, எதிரியோட உடம்புல எந்த இடத்துல பாதிப்பு வருமோ அந்த இடத்த இந்த மந்திரத்தை சொல்லி குண்டூசியால் குத்தணும். குண்டூசியால் குத்தினாலும் சரி, வெள்ளி ஊசி இல்லை செம்பு ஊசியால் குத்தினாலும் சரி குத்தணும். சரிங்களா? குத்தணும். அதுக்கு முன்னாடி என்னன்னாக்கா இந்த பூஜை பண்ணுறதுக்கு வேப்பெண்ணெயில் தான் விளக்கு திரி போடணும். வேப்ப எண்ணெய் ஊற்றி கருப்பு நூலால் இது திரி போட்டு தான் இந்த பூஜையை செய்யணும். வேப்பெண்ணெய் ஊற்றி கருப்பு திரியால் நீங்கள் விளக்கு எரிக்கணும். இந்த பூஜை பண்ணும்போது இப்படி செஞ்சு தான் பண்ணணும். அதே போல் இந்த பூஜைக்கு பலி கொடுக்கணும். சேவல் கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் உங்கள் விருப்பப்படி கொடுத்தனாலும் சரி, இதுக்கு பலி கொடுத்து தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். பலி பூஜைக்கு முன்னாடி கொடுத்தாலும் சரி, பூஜைக்கு பின்னாடி கொடுத்தாலும் பலி கொடுத்தா தான் இந்த பூஜை வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போலனாக்கா எலுமிச்சம்பழம், சேவல், பூசணிக்காய் இது முறையாக இந்த 3 பலி அங்கே இருக்கணும். இது இருந்தால் தான் அது வேலை செய்யும். அதே போல் கரெக்டாக நாள், திதி, ஹோரை இதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து சனி ஹோரையில் தான் பண்ணணும். சனி ஹோரையில் பண்ணால் தான் இது சீக்கிரம் கை கொடுக்கும். சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். தினமும் காலையில் 6 மணிக்கு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்றைய நாள் நல்ல விஷயங்கள் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி நான் அந்த இடத்துல விடைபெறுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்கன்னு வேண்டி விரும்பிக்கிட்டு இருக்கேன். தினமும் காலையில் 6 மணிக்கு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.